என்கிட்ட சில நண்பர்கள் ஊடகங்கள் சொன்னதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரிச்சு மேய்ஞ்சிருவாருங்க பாருங்க. எவ்வளோ நாள் எங்கே போயிருந்தேன் நீ ரெண்டு வருஷம், இத்தனை வாட்டி சம்மன் கொடுத்தோம்ல, இது வரையும் ஆஜராகல, என்ன கவுன்சில் அப்படின்னு கேட்பாருன்னு நினைச்சாங்க எல்லாரும். எதிர்பார்த்த ஊடகங்களாக எதிர்பார்த்தது, நீங்கள் ஃபிளாஷ் நியூஸ் போட்டது, பிரேக்கிங் நியூஸ்னு சொல்லி போட்டது, இது எல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு மணி நேரம் வேலை தான். ரெண்டு வருஷமா ஒருத்தன் தலைமறைவாக இருக்கான், அவனை ஃபோட்டோ போட்டு நீங்கள் விளம்பரம் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல? தலைமறைவான குற்றவாளி எப்படி இருந்திருப்பாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? யார் வீட்டில் இருந்தாலும் கேட்கலையே நீங்க, யார் அதிகாரி காவல்துறை அதிகாரியுடைய பாதுகாப்பு இருந்தாலும் கேட்கலையே நீங்க. நீங்க தான் இன்னைக்கு ஊடகங்கள்லாம் பெருசா இருக்கு சார்,
காவல்துறை அதிகாரிகளினுடைய பாதுகாப்புல தான் இருந்தார். அப்போ
சூப்பரா இருக்கு சார். இது எல்லாமே கரெக்டாக சார். நான் சொல்றேங்க, இவனுக்கு எல்லாம் கலெக்ஷன் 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 கலெக்ஷன்ல எல்லாரோடும் இல்லீகல் பிசினஸ் பண்ற எல்லாரோடும் டைப்ல இருக்காங்க சில ஆஃபீஸர்ஸ். இந்த சில ஆஃபீஸருடைய முகத்திலையும் நம்ம ஒரு ஒருத்தர் காமிக்கிறோம். அதே தான் நான் சொல்றேன், senthil balaji தம்பி அசோக் குமார் மேட்டர்ல இப்போ நடக்குதுங்க அந்த ஆயிரம் கோடி ரூபாய் TASMAC மேட்டர். நான் இன்னொன்னு சொல்றேன், இது ஆயிரம் கோடி இல்லை, ஐம்பத்தி நாலு கோடி வெளியில வராத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கீங்க. ஐட்டம் இல்லை, அவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு. ஐம்பத்தி நாலாயிரம் கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு. நீங்க ஆயிரம் கோடி சுத்தி சுத்திருக்கீங்க. இப்படி இருந்தா நாடு எப்படிங்க நாசமா போகாம?
அவர்கிட்ட நடத்தப்பட போகிற விசாரணை இல்ல நடத்தப்படுமா, இல்ல அப்படி நடத்தப்படும் பட்சத்தில் விசாரணை எப்படி இருக்கும், என்ன தகவல்கள் பெறப்படும்?
சென்ற ஆட்சியில ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, ஊர் ஊரா கிராம கிராமமா சுத்தினார்ல முதலமைச்சர். நான் தனி நீதிமன்றம் அமைப்பேன்னு சொன்னாரா சொல்லலையா? ஏங்க நாலே கால் வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் கோர்ட்டுக்கு இடம் கிடைக்கலையா? ஏங்க உங்க அப்பாக்கெல்லாம் செலவு வைக்கிறதுக்கு இடம் கிடைக்குது, கோர்ட்டுக்கு இடம் கிடைக்கலையா? இந்த நீதிபதிகள் பஞ்சமா இருக்கா? இந்த சிண்டிகேட் போட்டு சில அதிகாரிங்க திமுக இணக்கமாகி அதை காசு பண்ணிட்டு அலையிறாங்க. அதை நான் வேற ஒரு பார்ட்டா உங்களுக்கு நான் சொல்றேன். டீட்டெயில் ரிப்போர்ட்டா எந்த அதிகாரி யார் யார் பேர் இருக்கு, அந்த பேர்ல என்னென்ன வேலை நடந்திருக்குது. ஏன்னா எனக்கு வந்து இன்கம் டேக்ஸ்ல முக்கியமான சோர்ஸ் இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளரும் வார் ரூம் இணையதள பக்கத்தினுடைய ஆசிரியருமான திரு varahi அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், இப்போ இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு TWIST, அமைச்சர் senthil balaji தொடர்புடைய வழக்குல, அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல, அதுல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே தலைமறைவாக இருந்த அவருடைய தம்பி அசோக் குமார் இன்னைக்கு வந்து கோர்ட்ல ஆஜராகி இருக்கிறார். ஒரு ரெண்டு வருஷமா தலைமறைவா எங்க இருந்தாரு, எப்படி இருந்தாருன்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம். இப்போ வந்து கொடுத்த சம்மனின் அடிப்படையில் ஆஜராகிறாரு அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம். அவர் ஆஜரானதுக்கு அப்புறம் பெரிதா எதுவும் நடக்காதது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இதுல உங்களோட வியூ எப்படி இருக்கு?
இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றீங்கன்னா, முக்கியமான விஷயம் தொலைக்காட்சிக்கு உள்ள ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, ஒரு ஊடகவியலாளருக்கு உள்ள ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, செய்தி வாசிப்பவர்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, அந்த ஃபிளாஷ் நியூஸ் போகும்போது ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, முக்கிய செய்திகள் ஃபிளாஷ் நியூஸ் அப்படியே அந்த மியூசிக்லாம் அடிச்சுலாம் போடுவீங்கல்ல.
ம் ம்
இன்னைக்கு எத்தனை டிவி போட்டிருக்கீங்க அந்த மாதிரி?
ம் அவர் வந்து ஆஜரானது எல்லாமே ஒரு பிரேக்கிங் கண்டென்ட்ஸா போயிட்டு இருந்தது.
சரி, என்ன ரிசல்ட்?
ஆனா அதுக்கப்புறம் எதுவும் இல்லை அப்படின்ற பார்வை தான்.
ரிசல்ட் என்ன?
ம்
நீங்கள் என்ன நினைச்சிருப்பீங்க? இன்னைக்கு நீதிபதி கிட்ட சரண்டர் ஆகிட்டார், நிச்சயம் நீதிபதி வந்து அவரை சிறைச்சாலைக்கு அனுப்பிடுவார். சிறைச்சாலையில் அதுக்கு பிறகு வந்து திரும்பவும் senthil balaji அவருக்கு சம்மன் கொடுத்து திருப்பி கூப்பிடுவாங்க அமலாக்கத்துறை. அவர்கிட்ட இருந்து இவரை கஸ்டடி இருப்பாங்க. அவர் இவர் சொன்னதை அவர் சொன்னதை வச்சு அவர் முடிச்சு போட்டு திருப்பி senthil balaji திருப்பி அமைச்சர் பதவியை விட்டுட்டு எடுத்துட்டு நேராக சிறைச்சாலையில் உட்கார வச்சிருவாங்க.
இல்லை, மினிமமா நான் எதிர்பார்த்தது எப்பா ரெண்டு வருஷமா கண்டினியூஸ் சம்மன் கொடுத்துட்டே இருக்கோம், வந்து ஆஜராகலையே அப்படின்னு ஒரு கேள்விகளை கோபமா வெளிப்படுத்துவாங்க நீதிபதி அப்படின்னு நினைச்சிருந்தேன் நான் மினிமமா.
சட்டத்தில் ஒரு இடம் இருக்கு பிரதர்,
ம்
தேடப்படும் குற்றவாளியா இல்லையா? அவர் தேடப்படும் குற்றவாளின்னா அவர் பத்திரிகையில் நீங்கள் செய்தி போடுவீங்களா போடாமா, விளம்பரம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
ஆமா. ம்
ஏங்க, கொரோனா பீரியடில் ஒருத்தன் விவசாயத்துக்கு வந்து டிராக்டருக்கு லோன் வாங்கிட்டான், அந்த லோனை கட்ட முடியல அவனால்.
இல்லை அது கூட ம்
இதில் அவனை வந்து கொட்டை கொட்டையாக நீங்கள் சண்டையில் பாருங்கள், பல செய்தி செய்தி பேப்பரில் அவனை தே அவனை பெரிய படத்தை போட்டு இவர் இந்த பணத்தை இந்த பேங்க்கில் லோன் வாங்கினார் கட்டலை அப்படின்னு கொட்டை கொட்டையாக ஒரு எழுத்துல போட்டு அவனை அசிங்கப்படுத்த தெரியுது இல்லை இந்த அதிகாரிகளுக்கு? தெரியுதா தெரியலையா? கொரோனா பீரியட்லங்க நோய் வாய்ப்பட்டு கொடுக்கான் ஒருத்தனும். அந்த டைமில் வந்து நீங்கள் டிராக்டரை வந்து எடுத்துகிட்டு போனால் எத்தனை சம்பவங்களை பார்த்துருக்கீங்க? இந்த மாதிரி பல சம்பவங்கள். எஜுகேஷன் லோன் வாங்கியிருப்பான், அவனை போய் நீ பிடிச்சி சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டானுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்போது அவனை எல்லாத்தையும் பேப்பரில் போட்டு காட்டுற நீங்கள் டே வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றி அதில் பணம் பரிமாற்றங்கள் நடந்து அதில் வந்து சிசிபியில் கம்ப்ளைண்ட் ஆகி அதுக்கப்புறம் இடி உள்ள இன்கம் டேக்ஸ் வந்து அப்புறம் இடி வந்து இடி வந்ததுக்கு பிறகு ரெண்டு வருஷமாக ஒருத்தன் தலைமறைவாக இருக்கான். அவனை ஃபோட்டோ போட்டு நீங்கள் விளம்பரம் கொடுக்க வேண்டியது தானே, ஏன் கொடுக்கல? அப்போது உங்களுக்கு வந்து சட்டம் என்பது சமம்தான். ஆனால் சில பேர் மக்களுக்கு வேற பயம் இருக்குது. இப்போ சாமானியனுக்கு ஒரு சட்டமோ வழிமூடர்களுக்கு ஒரு சட்டமோ அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ண காலகட்டங்கள் இருக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி மக்கள் மனசில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்த உடனே நீதிபதிகள் நான் கூட எதிர்பார்த்த விஷயங்கள் என்கிட்ட சில நண்பர்கள் ஊடகங்கள் சொன்னதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரித்து மேய்ஞ்சிருவாருங்க பாருங்க.
எவ்வளோ நாள் எங்கே போயிருந்த நீ? ரெண்டு வருஷம் இத்தனை வாட்டி சம்மன் கொடுத்தோம்ல, இதுவரையும் ஆஜராகல, என்ன கவுன்சில் அப்படின்னு கேட்பாருன்னு நினைச்சாங்க எல்லாரும். எதிர்பார்த்த ஊடகங்களாக எதிர்பார்த்தது, நீங்கள் ஃப்ளாஷ் நியூஸ் போட்டது, என்ன சொல்றது பிரேக்கிங் நியூஸ்னு சொல்லி போட்டது, இது எல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு மணி நேரம் வேலை தான்.
ம்.
அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க, அவருக்கு வந்து நிபந்தனையோட ஜாமீன் கொடுத்துருக்காங்க,
பிணைத்தொகை கட்ட சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு டேட்டு வேறு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
சந்தோஷமாக இருக்குது எனக்கு பார்க்கும்போது. சில நேரங்களில் நம்ம நம்புகிற ஒரே விஷயம் நீதிமன்றம் தான். நான் நீதிமன்றத்தை எதுக்குன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், நீதிமன்றம் எனக்கு கோவிலாக தெரியுது. சாமானியனுடைய தெய்வமாக பார்க்குறவங்க நீதிபதிகள். நான் பல இடங்களில் பல ஊடகங்களில் சொல்லிட்டு வர விஷயம்தான். சரி, இனிமேல் அமலாக்கத்துறை தான் இப்போ இனிமேல் உட்காந்து ஐயா இவரை நான் விசாரணைக்கு கூப்பிட்றோம், அவர் தான் பெயில் எடுத்துட்டார்ல, பெயில் எடுத்துட்டாருன்னா கண்டிஷன் பெயில் தான், நீங்கள் எப்போ வேணாலும் இன்வெஸ்டிகேஷனை கூப்பிடலாம், புரியுதுங்களா?
ம்.
அந்த கண்டிஷன்ஸ் முடிகிறதுக்குள்ளே என்ன விசாரணை கூப்பிடலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி ஊடகங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் மொத்தமாக ஜீரோ. அவர் வெளியில் ஜாலியாக இருந்ததுக்கு அவர் நடந்து வந்த ஸ்டைலு, அவர் உடை, அவர் முக பாவனை, அவர் அவர் ஒரு பாவம் முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடி வதச்சிருக்கும் பார்த்தீங்களா? ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் வெளியில் சுற்றி இருக்கான்ல, வெயிலில் சுற்றி இருக்காப்புல பார்த்தீங்களா? முகம்லாம் எவ்வளோ
பார்த்தேன் பார்த்தேன் வீடியோ பார்த்தேன். ம்.
பிரைட்டாக இல்லைல்ல, ரொம்ப டல்லாக இருக்கார்ல, டல்லாக இருக்காரா இல்லையா?
இல்லை இல்லை, அவர் நல்லா பார்க்க பளபளன்னு இருந்திருக்கிறாரு, அப்படிதான் இருக்காரு.
ஆ, அதுதான் நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ இந்த தலைமறைவான குற்றவாளி எப்படி இருந்திருப்பாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? யார் வீட்டில் இருந்தாருன்னு கேட்கலையே நீங்கள், யார் அதிகாரி காவல்துறை அதிகாரியுடைய பாதுகாப்பு இருந்தாலும் கேட்கலையே நீங்கள்.
ம்.
நானும் சொல்ல மாட்டேன் சார், நான் ஏன் சொல்லணும்? நீங்கள் தான் இன்றைக்கி ஊடகங்கள்லாம் பெருசாக இருக்க சார்.
காவல்துறை அதிகாரிகளினுடைய பாதுகாப்புல தான் இருந்தார் அப்போ.
சூப்பராக இருந்தார். அவருக்கு தேவையான வந்து வசதி வாய்ப்போட எப்படி வெளியில் இருந்தால் என்னென்ன நடமக்கும் நடக்குமோ அவர் வந்து நடமாடுறது இருக்குமோ. அவர் ஒன்றும் வந்து இந்த பழைய சினிமாவில் இங்கே மறு வச்சுக்கிட்டு எங்கேயும் வெளியில் போனார்னு நான் சொல்ல விரும்பல. இந்த முடியெல்லாம் மாற்றிட்டு சினிமாவிலாம் போவாங்கள்ல, பொட்டு வச்சுட்டு இந்த மறு ஒன்று மடிச்சிட்டோம்னா உடனே அவர் தேடப்படுவோம், ஒரு மா ஒரு மாறு வேஷம் நினச்சி சொல்லுவோம்ல, அது இல்லை. மிக சௌகரியமாக இருந்திருக்கார் ஆள் பார்த்தீங்கல்ல.
ம்.
அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, சில ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸு, சில ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், குறிப்பாக ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த கொலீட் ஆயிட்டான் திமுகவோட நான் சொல்கிறேன்.
ம்.
சிண்டிகேட் போட்டாங்க சில ஐ ஆஃபீஸர்ஸ்க்குன்னு சொல்கிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வேற ஒரு பகுதியில் பேசும்போது அதை சொல்லணும்னு வச்சுருக்கேன். எங்கடா கொலீட் ஆகிட்டான் சும்மா போய் பொ பொத்தம் பொதுவாக சொல்கிறீங்களாலாம் சொல்லக்கூடாது. இன்கம் டேக்ஸ் ரைடு இதுக்கு முன்னாடி நாலஞ்சு அமைச்சர்களுக்கு நடந்துச்சு.
ம்.
துரைமுருகன் வீட்டில் நடந்துச்சா? என்ன கண்டுபிடிச்சிங்க? என்ன நடந்துச்சு? ஜீரோ ஆச்சா? இதே senthil balaji ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சா ரைடு, ஐடி ரைடு? என்ன நடந்துச்சு?
எஸ்.
ஒன்றும் ஜீரோ ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ஏவாவேல் வீட்டில் நடந்துச்சா? என்ன ஆச்சு? ஜீரோ ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பல அமைச்சர்கள், எம்பிக்கள், ஜெகத் ரட்சகன் வீடு எல்லாமே டோட்டல். ஏன் இன்னும் சொல்ல போனால் ஜி ஸ்கொயர், ஜி ஸ்கொயரில் வந்து ரைடு போனாங்களா?
ஆமாம்.
இதுவரையும் ஒன்றும் தெரியலையா? ஜீரோ ஆயிடுச்சா? அடுத்தது இந்த ரேடன்ட் ரியாலிட்டின்னு ஒரு இந்த திரிஷாவுடைய முன்னாள் காதலன் வருண்மணியன், அவங்க கோயம்புத்தூரில் ரைடு நடந்துச்சா?
ம்.
அதில் கூட திருப்பூரில் வந்து திருப்பூர் பகுதியில் வந்து பாம்பு, கஞ்சா, விலை உயர்ந்த வாட்சிக்கள், விலை உயர்ந்த வெப்பன், பெரிய பெரிய வெப்பன்கள், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ஆமாம்.
என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலை, ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை. எல்லாரையும் பேசுகிற மாதிரி என்னால் பேச முடியாது. ஏன்னா நான் சோர்ஸ்னு அடிப்படையில் சொல்கிறேன். இந்த சிண்டிகேட் போட்டு சில அதிகாரிங்க திமுக இணக்கமாகி அதை காசு பண்ணிட்டு அலையிறாங்க. அதை நான் வேற ஒரு பார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். டீட்டெயில் ரிப்போர்ட்டாக எந்த அதிகாரி யார் யார் பேர் இருக்குது, அந்த பேரில் என்னென்ன வேலை நடந்திருக்குது. ஏன்னா எனக்கு வந்து இன்கம் டேக்ஸில் முக்கியமான சோர்ஸ் இருக்குது. சில நல்ல நேர்மையான அதிகாரி இருக்கான்.
ம்.
அந்த அதிகாரிகள்லாம் அதாவது அவங்க நல்ல பவரில் இருக்க முடியாது. இன்கம் டேக்ஸ்லேயே இன்வெஸ்டிகேஷன் டீம்னு ஒன்று இருக்குது. இந்த நுங்கம்பாக்கம் இந்த சாஸ்திரி பவன் இது இருக்கு இல்லையா, நுங்கம்பாக்கம் அந்த ஸ்டெல்லிங் ரோடுக்கு முன்னாடி,
ஆமாம்.
அதில் பாதி ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அயோக்கிய பயிலாக இருக்கான். நான் பேரோட நான் அடுத்த விஷயம் சொல்கிறேன். இதுதான் சொன்னேன், எதுவும் நடக்க போகிறதில்ல, இனிமேல் நடக்கும் நடக்காது. எதுக்கு இவ்வளோ திரும்ப சும்மா ஃப்ளாஷ் நியூஸை போட்டு அலையிறீங்க? இந்த டீமை தூக்கி ஓரம். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சுங்கத்துறையிலேருந்து இந்த ஏர்போர்ட் கஸ்டம்ஸு இதெல்லாம் மாற்றினாங்க. ஒரு பதினாறு பேர் படிச்சுப்பீங்க பேப்பரில்.
ம். ஆமாம்.
இப்போது அது டேனர் ஏன் மாற்றுறாங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சட்டத்துக்கு விரோதமான செயல்பாடு செய்யணும், கஞ்சா கடத்துறவன், அபின் கடத்துறவன், போதை கடத்துறவன், என்னென்னமோ பொருள்னு சொல்கிறீங்களே, என்னமோ மெட்டு மெத்தமெட்டின் ஜாஃபர் சாதிக்கு கடத்துறான ஒன்று, ஆமாம், இதோ ஒரு கர்மாந்திரம்.
ம். மெத் மெத் மெத்தஃபெட்டமைன்.
அது எல்லாத்தையும் கடத்துறவன் எல்லாம் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே தான் வரான். தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி வந்து இந்த பக்கம் தான் வரான்.
ம்.
அதனால தான் ஒட்டுமொத்த கூடாரத்தையும் மாற்றி விட்டாங்க. அந்த மாதிரி இன்கம் டேக்ஸில் ஒரு குரூப்பை நீங்கள் மாற்றியே ஆகணும். அதுவும் இன்வெஸ்டிகேஷன் டீமில் மாற்றணும். இன்கம் டேக்ஸ்னால் இன்கம் டேக்ஸ் நினைச்சிட முடியாது.
ம்.
இன்றைக்கும் நல்ல நேர்மையான அதிகாரிகளாக இருக்காங்க. நேர்மையானவெல்லாம் திமுகவோட முக்கியமான புள்ளி எல்லாத்தையும் அதில் லிங்க் ஆகி எவன்லாம் வெளியில் லீக் பண்ணுறன்றதை நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த விளக்கத்துக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம டேவிட் ஆகாமல் இந்த விஷயத்துக்கு வரேன்.
ம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி senthil balaji தம்பி அசோக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக நடக்காது, ஜாலியாக. இப்போ என்னென்னா அங்கே எப்படி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாரு, இப்போ வெளியில் ஃப்ரீயாக வரப்போகிறாரு. ஏற்கனவே வந்து அவர் உள்ளே போனதுனால வந்து நூற்றி ஐநூற்றி சொச்ச நாள் நினைக்கிறேன், ஆக்சுவலாக ஐநூற்றி இருபத்தி நாள் என்னமோ இருந்தார் நினைக்கிறேன் senthil balaji.
ம்.
அங்கேயே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஏற்கனவே நம்ம காணொலியிலே பேசியிருக்கோம் ஐ தமிழில்.
ம்.
ஏங்க அங்கே அவர் நல்லா தாங்க சௌரியமாக இருக்கார். ஏற்கனவே டிஐஜி முருகேசன் ஒருத்தர் இருந்தார் அங்கே சிறைத்துறையில், நல்லா வச்சு செஞ்சு அங்கே ஒரு பக்காவாக அவருக்கு வந்து தேவையானது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனால் பல விஷயங்களை என்னால் சொல்ல முடியும். இந்த சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கா தெரியுமா?
ம்.
அவரும் சிறைச்சாலையில் ஒரு நாள் இருந்தா தெரியுமா? அவருக்கு எந்த ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க, நாம் ஏற்கனவே பேசியிருக்கோமே, புரியுதுங்களா?
ஆமா.
சேகர் ரெட்டி, அந்த மணல் மாஃபியால ஒரு மூணு பேர் இருக்காங்களே, அந்த எஸ் ஆர் ராமச்சந்திரன், ரத்தனம், கரிகாலன், என்ன இங்கே இன்கம் டேக்ஸ் ரைடு போய் என்ன கழட்ட முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்க சார்?
ம்.
இது எல்லாமே கரெக்டாக சார். நான் சொல்றேங்க, இவனுக்கு எல்லாம் கலெக்ஷன் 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 கலெக்ஷனில் எல்லாரோடும் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாரோடும் டைப்பில் இருக்காங்க சில ஆஃபீஸர்ஸ். இந்த சில ஆஃபீஸருடைய முகத்திலேயே நம்ம ஒரு இடத்துல காமிப்போம். அதே தான் நான் சொல்கிறேன், senthil balaji தம்பி அசோக்குமார் மேட்டில் வெங்காயம் தான் கதை. வெங்காயம்னா என்ன புரிஞ்சுதா? உரிக்க உரிக்க ஒன்றும் இருக்காது, அது யாருக்கும் பிரயோஜனமாக இருக்காது.
இல்ல, ஆனா இந்த விஷயத்த ஒரு பக்கம் இதை முடிச்சிட்டாலும் முடிச்சிட்டோம் எல்லாம் பேசி சமரசம் பண்ணிட்டோம்னு சொன்ன கட்டத்துல கூட இல்ல என்ன இருந்தாலும் அது குற்றம் நடந்திருக்கு, இதை எடுத்து விசாரிக்கணும்னு சொன்னது கோர்ட்.
ம் ம்
அதன் அடிப்படையில தான் இதை திரும்பவும் வேகம் எடுத்து அப்ப இதை ஒரு பக்கம் போகும்போது இங்க சட்டம் வந்து இதை ஃப்ரீயா விட்டுருமா? இப்போ ஒரு பக்கம் அதிகாரிகள் நீங்க சொன்ன மாதிரி இருந்து அவங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒன்னா சேர்ந்து இந்த வேலைகளை பார்த்தாலும் கூட கோர்ட் இதை கிடுக்குப்பிடி பிடிக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
நம்ம நம்புகிற சாமானியர்கள் நம்பக்கூடியது நீதிமன்றம் மட்டும்தான். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதிகாரிகள் சில அதிகாரிகளை மாற்றினா மட்டும்தான் சில விஷயங்கள். பாருங்க, மணல் மேட்டிலே எடுத்து சொல்லுங்க. நான் இந்த இடத்துக்கு ஏன் ஒரு ஒருத்தருக்கு உதாரணம் சொல்ல வேண்டியதுன்னா, இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து சிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம்.
ஒருத்தருக்கு அதுக்கு போய் ஸ்டே வாங்கணும் இல்லையா, எங்களை விசாரிக்கக்கூடாதுன்ட்டு.
ம்.
ஏங்க இப்போ நடக்குது இல்லைங்க அந்த ஆயிரம் கோடி ரூபா டாஸ்மாக்கு மேட்ரு. நான் இன்னொன்று சொல்கிறேன், இது ஆயிரம் கோடியே இல்லை, ஐம்பத்தி நாலு கோடி. வெளியில் வராதான் இன்னைக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஐ தமிழ்ல.
ம்.
இது ஆயிரம் கோடி இல்லை, ஐம்பத்தி நாலாயிரம் கோடி. அவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு. ஐம்பத்தி நாலாயிரம் கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு. நீங்கள் ஆயிரம் கோடி சுற்றி சுற்றிருக்கீங்க. நீதிமன்றம் போயிட்டு காரியம் முடிஞ்சாங்களா?
ஆமா.
ஏண்டா ரவுடி பையனை பொறுக்கி போல காப்பாற்றுற சில அதிகாரிகள், ஏன்னா லஞ்ச லாவணியம் வாங்கிக்கிட்டு முறைகேடு பண்ணுறவனை காப்பாற்றுறது சில அதிகாரிகள், அரசியல்வாதிகள். இப்படி இருந்தால் நாடு எப்படிங்க நாசமாக போகாமல் என்ன பண்ணும்? அதெல்லாம் சொன்னேன், சில அதிகாரிகளுடைய, நான் ஏன் அரசியல்வாதிகள் திட்டுறதே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அதிகாரி சொல்கிறேன்னா, முதல்ல இவனுங்க சரியா இல்லைங்க.
அரசியல்வாதிகளுக்கு புதுசாக ஒருத்தன் வந்தாலும் அவனுக்கு எப்படி திருடுன்னு சொல்லி கொடுக்குறது சில அதிகாரி தானேங்க. அதனால தான் அந்த வலியோட சொல்கிறேன், இதெல்லாம் senthil balaji தம்பி அசோக்கு ஒன்றுமே இருக்காது, ம் அப்படியே போயிடும்.
இல்லை இப்போ ஒரு பக்கம் எஸ், இப்போ செந்தில் பாலா அசோக்குமார் கிட்ட தொடர்பாக இனிமே இப்போ வெளியில வந்து இருக்கிறாரு அப்படின்ற பார்வையில பார்க்கும்போது இதுக்கப்புறம் விசாரணைகள் நடத்தப்படலாம் அவர்கிட்ட.
நீதிமன்றம் மட்டும்தான் இதுக்கு தீர்வு ஏற்படுத்தும். நிச்சயமா.
அவ அப்போ அவரு சில தகவல்கள் எல்லாம் சொல்றதுக்கான ஒரு ஒரு சூழல் உருவாகும். அப்படி சொல்லும்போது இந்த வழக்கு திரும்பவும் வேற கோணத்துல ஏதாவது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்
அப்போ அவர்கிட்ட நடத்தப்பட போகிற விசாரணை இல்லை நடத்தப்படுமா, இல்லை அப்படி நடத்தப்படும் பட்சத்தில் விசாரணை எப்படி இருக்கும், என்ன தகவல்கள் பெறப்படும் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இன்னுமா நம்புறீங்க அதை நான் சொல்றது? இந்த விஷயத்தில் நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்?
ம்
ஏங்க, கரப்டட் ஆஃபீஸர்ஸு பல இடங்கள்ல கரப்ட் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் மண்ணாதான் இந்த விசாரணைன்றது. நீங்கள் வந்து அந்த இடத்த நீங்கள் ஒரு டீமை மாற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நடக்காது. இதெல்லாம் நம்புறோம் பாருங்க சார், மக்கள் பாவம் சார். அது இதெல்லாம் நினச்சிட்டு ஐயோ ஆஃபீஸர்ஸ் டெல்லியில் வந்துட்டாங்க, ஆ ம் துண்ணி எடுத்துறாங்க. இது எல்லாத்தையும் நேர்மையான அதிகாரி போட்டு விசாரணை செய்யாதான் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு நிற்கும். அவன் நிறைய இதை கலைச்சி விட்டா சார். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இப்போ விசாரணைன்றது இந்த பா இப்போ இருக்கக்கூடிய விசாரணையை எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்பவும் தயாராகவும் இல்லை. பாருங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நடக்குது நடக்கலன்னு பின்னாடி பார்க்க தான் போகிறீங்க.
ம்
இதுக்கு முன்னாடி நடந்த ரைடெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு தான் இது, அதாவது நீத்து போனோம் அப்படின்றது தான் இவங்களுடைய கணக்கு. ஆனால் நல்ல அதிகாரிகள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள் ஒரு சின்ன உதாரணங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் இத்தனை ரைடு வந்துச்சு இல்லை, ஏடிஎம்கே பீரியடில் நீங்கள் பண்ண ரைடெல்லாம் எப்படி இருந்துச்சு சார்? இத்தனைக்கு கூட்டணியில் இருந்தாங்க சார். பிரதர் நல்லா தெரிஞ்ச யோசனை பண்ணி பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க, கூட்டணியில் இருந்தாங்க.
ஆமாம்.
சரி, அதெல்லாம் வெளிப்படுத்தி வந்துருச்சா? கூட்டணி இருக்கவனுக்கு இவ்வளோ குறைச்சல் கொடுத்து அதை எடுத்தாங்க. என்ன வெளிப்படையாக வந்துச்சு? எவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க? ஏதோ ம மத்திய இடி டிபார்ட்மெண்ட் தான், இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்கு என்ன சொல்லுது? ஒரு கோர்ட் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் சொல்கிறாங்கல்ல, ஐயாயிரம் பேர் நாங்கள் ரைடு பண்ணியிருக்கோம், நாலே நாலு பேர் தான் நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துக்கிறோம். அசிங்கமாக இல்லை? என்ன நடக்குது? பேரம்மா இல்லை சரியா இன்வெஸ்டிகேஷன் பண்ணலையா?
ம்
இல்லை போட்டு கொடுக்குறீங்களா? இல்லை தகவலை முன்னாடி சொல்கிறீங்களா? அதான் நடக்குது. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பரபரப்பான விஷயம் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. இது நீத்து போகிற விஷயம். இதை நம்ம பெருசாக ஆக்கிறதுக்கு எந்த ஊடகமும் சரியாகவும் இருக்காது. ஊடகங்கள் நிறைய வேலை இருக்குங்க. நிறைய இப்போ நான் நடிகைகள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே தூக்கி அதை வச்சுட்டு இப்போ பேசுறதுக்கு இருக்குது.
ம்
இதை பற்றி பேசி ஊழல் லஞ்சம் மக்கள் ஊறி போச்சுன்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் நீதிமன்றம் சும்மா இருக்காது.
நான் வணங்கக்கூடிய நீதிபதிகள் மிக தெளிவானவர்கள். அதனால தான் இந்த டாஸ்மார்க் கேஸில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும். அந்த இன்வெஸ்டிகேஷன் இருந்தால் தானே சார், டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் தானே சார் நீதிபதிகளை தீர்ப்பு கொடுக்க முடியும். நீங்கள் டாக்குமெண்ட்டே நீங்கள் வரும்போது நாங்கள் வரப்போகிறோம்னு சொல்லிட்டு நீங்களே மறைச்சிட்டிங்கன்னா எப்படி சார் பண்ண முடியும்? அதனால சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கே செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் மாட்டுவார், ஐயோ சிறைக்கு செல்வார், அதுக்கப்புறம் மந்திரி பதவி போயிடும். ம்
இல்லை, இப்போ இந்த கட்டத்தில் அமைச்சர் பதவிக்கு அப்போ எந்த பாதிப்பும் வரப்போ வரப்போகிறது இல்லை. ஏன்னா அது ஒரு வழக்கு போயிட்டு இருக்குல்ல, அப்புறம் அதுக்கு கேட்குறாங்கல்ல அமைச்சராக தொடர விருப்பமா அப்படிங்கிறதுல, அது எப்படி அமைச்சர் பதவி கொடுத்தீங்கன்ற ஒரு கேள்வி.
ஆஹா, ஒன்றும் கிடையாது. ஐயா நான் தொடர விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்ல போறான் நீதிமன்றத்தில் போயிட்டு. ஐயா எனக்கு எந்த பிரச்சனை, நான் தொடர்றதுக்கு விருப்பம் இல்லையா ஐயா, நான் வீட்டிலேயே போய் படுத்துப்பேங்க ஐயா அப்படின்னு சொல்ல போறாரு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இயல்பாக ஒரு விஷயத்த நம்ம மற்றவங்க சொல்றது நான் பரபரப்பாக இருக்கும் பேசணுன்றதுதான் எனக்கு நோக்கமே கிடையாது. ஏன்னா நம்ம பக்கத்துல இருந்து பார்க்குறோம், சில அதிகாரிகளை பல விஷயங்கள் பண்ணுற தவறு நடக்கிறத பார்க்குறோம் கண்ணிலேருந்து. இது எல்லாமே ஜீரோ. நம்ம நான் மக்கள் நினைக்கிறதுக்கும் ஒரு பத்திரிகையாளர் நினைக்கிறதுக்கும் நம்மளை மாதிரி ஊடகவியலாளர்கள் வந்து எடுத்து, நான்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து பொதுநல வழக்கில் சொத்து வைக்கிறோம்? இந்த ஆட்டம் வந்து ரொம்ப நாள் ஆடக்கூடாது. சரி ஏங்க, இந்த ஆட்சி எடுத்துக்கங்க, சென்ற ஆட்சியில் ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, ஊர் ஊரா கிராம கிராமமாக சுத்தினார்ல முதலமைச்சர். நான் தனி நீதிமன்றம் அமைப்பேன்னு சொன்னாரா சொல்லலையா? ஏங்க நாலேகால் வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் கோர்ட்டுக்கு இடம் கிடைக்கலையா? ஏங்க உங்க அப்பாவுக்கெல்லாம் சிலை கிடைக்கிறதுக்கு, சிலை வைக்கிறதுக்கு இடம் கிடைக்குது, கோர்ட்டுக்கு இடம் கிடைக்கலையா என்ன? இல்லை நீதிபதிகள் பஞ்சமா இருக்கா? போடுங்க சார், அருமையான நீதிபதிகள்லாம் இருக்காங்க சார், இப்போ கூட போடுங்க சார். எஸ் எம் சுப்பிரமணியம் ஜட்ஜி இருக்கார் சார், ஆனந்த் வெங்கடேசன் ஐயாரும் ஜட்ஜி இருக்கார் சார், இளந்திரையன் ஒரு ஜட்ஜி இருக்கார் சார். புரியுதுங்களா? இப்படி பல நீதிபதிகள் இருக்காங்க. இப்ப உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்தில் பல நீதிபதிகள் இருக்காங்க சார். அவங்க தலைமையில கொண்டு வாங்கண்ணா சார், இன்னொரு ஒன்று எட்டு ஒன்பது மாசம் தான் சார் இருக்கு, அதுக்குள்ளேயாவது கிழிச்சு தொங்க விடுவீங்க இல்லை? ஏன்னா எப்படியும் நீட்டு தேர்வு, வெங்காய தேர்வு, வெள்ளைப்பூண்டு இதை வச்சு தான் நீங்கள் காலத்தை ஓட்ட போறீங்க. அடுத்த முறை மா அடுத்த முறை மக்களை ஏமாற்றணும். எட்டு கோடி மக்களை ஏமாத்துறதுக்கு இப்போ நீட்டுக்கு ஃபார்முலாவுக்கு அனைத்து கட்சி கூட்டணி கூட்டுறீங்க. இதான் நடக்க போகுது. எவன் எப்போ எவன் வீட்டு காசு அடிச்சுட்டு போன பற்றி எவன் கவலைப்பட போகிறது இல்லை. ஏன்னா களவாணி இன்னொரு களவாணியை காட்டி கொடுப்பானா? ஒரு களவாணி பண்ண பண்ணுறது பையன் ஒருத்தன் இன்னொருத்தர் களவாணி பண்ணுறதுக்கு காட்டி கொடுப்பானா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் பண்ணுறது அத்தனையுமே களவாணித்தனம். இந்த களவாணிகள் மற்றவங்க மாட்டி கொடுக்க மாட்டானுங்க. புதுசாக ஏதோ ஒரு இது வந்தால் மட்டும்தான், புது ரத்தம் பாஞ்சா மட்டும்தான், மக்கள்கிட்ட புதுசான ஒரு எண்ணம் சிந்தனை புரட்சி வந்தால் மட்டும்தான், தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் கிடைச்சா மட்டும்தான் நமக்கும் உங்களுக்கும் என் சன்னதிக்கும் நம்ம வருங்கால சன்னதிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படும்ன்ற நம்பிக்கையோடு நம்ம வந்து உள்ளே போகணும். திராவிட இயக்கங்கள் என்றைக்குமே திருட்டு பசங்க பொய் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள மாற்றவே ரத்தத்தில் ஊறி போனது சார்.
ஒன்று திமுக இல்லை அண்ணா திமுக, இவங்களை வச்சு தான் காலத்தை ஓட்ட வேண்டியிருக்குன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுதான் சொன்னேன், வரக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளங்கள், ஒரு இளைய கூட்டங்கள், இது வந்து ஒரு நல்ல எண்ணெய் ரத்தத்தோடு வரான். நீங்கள் பார்த்தீங்கல்ல, எஸ்ஆர்எம் கல்லூரியில் நடந்த விழாவில் எப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன மாதிரியான விஷயங்களை பேசுகிறாங்க பார்த்தீங்கல்ல, உணர்வோட உணர்ச்சியோட பேசுகிறாங்க பார்த்தீங்கல்ல. அதெல்லாம் வார்த்தையில வர்றது இல்லை சார், உள்ள ஆழ்ந்த எண்ணம், அந்த அடி வயிற்றுலேருந்து வர வார்த்தைகள் எல்லாமே. அவ்வளோ வழியில இருக்கான் மனுஷன். ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சூழ்நிலைகள் தெரியுது. தான் தாய் தந்தைக்கு படுற கஷ்டத்தை உணர்றான் மாணவன். அதனால அந்த வழியில பேசுறான். எத்தனை பேர், எத்தனை பேச்சாளர்கள், என்ன திறமையான விஷயம், என்ன கருத்தை சொல்றான். அப்படியா புது ரத்தங்கள் வந்து பாய்ச்சனா மட்டும்தான் இந்த மாதிரி கரப்டட் ஆஃபீஸர்ஸ், கரப்டட் அதிகாரிகள், கரப்டடு அந்த அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் தூக்கெறியப்பட்ட மட்டும் மட்டும்தான் இதில் ஒரு மாற்றம் வரும்னு நான் நம்புறேன்.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அண்டு நீங்கள் சொன்ன அந்த அது போலவே தான் இது நடக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அண்டு இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதை பற்றியும் தொடர்ந்து பேசலாம். தற்போது தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார், வணக்கம்.